பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் மீண்டும் கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினர். பரந்தூரில் பசுமை வெளி விமான நிலையம் அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிராக ஏகனாபுரம் கிராமத்தில் 752வது நாளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம பொதுமக்கள் 7 முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினர். இது தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காத சூழலில் தொடர்ந்து 6 முறை கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். இந்த நிலையில் சுதந்திர தினத்தையொட்டி நடந்த கிராம சபை கூட்டத்தில் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து 8வது முறை தீர்மானம் நிறைவேற்றினர். அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் எதுவும் நடக்காதது குறித்து அதிகாரிகளிடம் சரமாரியான கேள்விகளை எழுப்பினர். பதற்றம் காரணமாக அங்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருந்தது.
எட்டாவது முறை நாங்கள் தீர்மானம் போட்டுக்கிறோம். எங்களுக்கு ஏர்போர்ட்டு வேணாம். நாங்கள் எங்கன்னா நிம்மதியாக தூங்க முடியல, ராவு வர முடியல. நாங்கள் வேலை செஞ்சுட்டு கூலி வேலை செய்கிறோங்க. எங்களை எங்கேயும் போய் பழைக்க முடியாது. இந்த தான் பழைக்க முடியும். எங்களுக்கு இந்த ஊர் தான் ஓணும். ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டுன்னு ஏன் எங்களை மல் அடிக்கிறான் சொல்லு? நாங்கள் எங்கே போய் பழைப்போம்?
குழந்தைங்கள 3 பொம்பளை குழந்தைங்களாம் கூட்டு போய் நாங்கள் எங்கே போய் குடியிருப்போம்? நாங்கள் விவசாயில போய் இதை பாடு படுறோம். காலையில் போனோம், இந்த கொஞ்ச நேரம் கொஞ்சம் களை எடுத்துட்டு வரணும். இது வருஷத்துல 20 மூட்டை நெல் எடுத்து போய் மிஷினில் போடுறோம். கவலையே கிடையாது, பசி இல்லாத சாப்பாடு தான் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். இதேமாரி வாழ்க்கை எங்களுக்கு எங்கன்னா போனால் கிடைக்குமா? அரிசிலாம் வாங்கி நாங்கள் குழந்தைங்களை வச்சு நாங்கள் குடும்பம் பண்ணுமா? நாங்கள் எல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலையாக செய்கிறோம். எல்லாம் கையோ அந்த விவசாயம் நம்பி தான் நாங்கள் போய்க்கிறோம். நாங்கள் இதை கண்டு நாங்கள் விட்டோம்னா நாங்கள் எங்கே போய் போய்ப்போம்? நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் உயிரே விட்டாலும் விடுவோமா? நீ எங்களோட ஊரை விட மாட்டோம். நாங்கள்.
தூக்கமே கிடையாது ராவ மக்களா. இந்த ஊர் கொளுத்தி தான் சாகணும். எங்க கோயில் சொன்னால மாதிரி கொளுத்தி தான் சாகணும் கட்சியில. நாங்க எங்க போய் போய்ப்போம்? இப்ப எழுந்து போறதுக்கு நிலவரம் அது மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு 50 சென்ட் வச்சுன்னா ஒரு 10 மணி ஆச்சுன்னா ஏதோ போய்ப்பு நாங்க போய்க்கிறோம். இந்த கொடுமை தாங்க முடியல. இல்லாட்டி எதனா பீச்சில் பெட்ரோல் ஊற்றி சாப்பிட்டு தான் பார்க்கணும் இந்த ஊர்.
எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படையான வசதி தேவைகள் எல்லாத்தையுமே இந்த அரசாங்கம் கட் பண்ணுது. இந்த என்ன சொல்றது, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை கொஞ்ச நாள் நிப்பாட்டுறாங்க. மறுபடியும் இந்த அரசாங்கம் கொடுக்க எல்லா ஸ்கீமும் எங்களுக்கு கட் பண்ணுறாங்க. அதாச்சும் எங்களை ஒட்டுமொத்தமாக என்னன்னா, நாங்கள் இந்த எதிர்க்கிறதுனால அரசாங்கம் எங்களை எப்படி கவனிக்குதுன்னா, ஒரு தீண்டாமையை கடைபிடிக்குதோ நான் சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எல்லாம் விவசாய கூலி எல்லாமே அன்றைய வாழ்வாதாரத்தை பார்க்க ஆளுகள் இவ்வளோ போலீஸ் தேவையான்னு கிடையாது. எங்களோட குறைகளை கேட்க வேண்டிய அதிகாரி யாருமே இங்கே வரல. ஆனால் போலீஸ் வந்து நிற்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.